Velicham டிவியுடன் இணைந்திருக்க பெல் ஐக்கான பிரஸ் பண்ணுங்க.
அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதி திமுக வேட்பாளர் ஜெகத்ரட்சகன் மற்றும் சோளிங்கர் இடைத்தேர்தல் வேட்பாளர் அசோகன் ஆகியோரை ஆதரித்து வேலூர் மாவட்டம் சோளிங்கரில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சாரக் கூட்டத்தில் திமுக தலைவர் மு.க.ஸ்டாலின் கலந்து கொண்டார். அப்போது பேசிய அவர், இந்து மதம் மட்டுமல்ல, எந்த மதத்துக்கும் திமுக எதிரி அல்ல என்று தெரிவித்தார். கோவில்கள் கொடியவர்களின் கூடாரம் ஆகிவிடக் கூடாது என்பதுதான் திமுகவின் கொள்கை என்றும் அவர் கூறினார். அதிமுக பாமக இடையே ஏற்பட்டுள்ள கூட்டணி கொள்கையற்ற கூட்டணி என்றும் பேரத்தின் அடிப்படையில் தேர்தல் கூட்டணி அமைக்கப்பட்டுள்ளதாகவும் மு.க.ஸ்டாலின் விமர்சித்துள்ளார்.
ரெண்டு ஆட்சிகளை மாற்ற வேண்டும். நம்ம உடம்புல ரெண்டு கட்டி வந்துருது. அந்த ரெண்டு கட்டி வந்துருச்சுன்னா ஒரு கட்டியை மட்டும் ஆபரேஷன் பண்ணி எடுத்துட்டா போதாது. ஆக ரெண்டுத்தையும் ஒன்னா எடுக்கணும். ஆக ரெண்டும் தேவையற்ற நிலையில அந்த கட்டி உருவாகி இருக்கு. ஆக அது பெரிதாக பெரிதாக உடல் நலத்திற்கே கேடு விளைவிக்கும். ஆக அப்படிப்பட்ட அந்த ரெண்டு கட்டிகளை ஆபரேஷன் பண்ணி எடுக்கணும். ஆக ஒரு கட்டியை மட்டும் எடுத்தா பத்தாது. அது மாதிரி தான் இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய கொடிய கட்டிகளாக மோடி அரசும் எடப்பாடி அரசும் இருக்கிறது. ஆகவே இந்த ரெண்டு கட்டிகளை ஒரே நேரத்தில் எடுக்க இன்னைக்கு நம்ம எதிர்த்து இந்த பாராளுமன்றத்தை பொறுத்த வரைக்கும் ஜெகத் ரட்சகனை எதிர்த்து ஒரு வேட்பாளர் நிற்கிறார். எதிர்த்து நிற்கக்கூடிய வேட்பாளர் பாட்டாளி மக்கள் கட்சி, அந்த கட்சியின் சார்பில் நிறுத்தப்பட்டிருக்கிறார். பாமகவுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி. ஆக அதிமுக கூட்டணியோடு நிற்கிற பாமக. ஆக அதிமுகவும் பாமகவும் சேர்ந்ததுல யாரும் அதிர்ச்சி அடைய வேண்டாம், ஆச்சரியப்பட வேண்டாம். அது ஒரு பெரிய அதிசயம் இல்லை. ஏற்கனவே சென்னையில், கோவையில், பெங்களூர்ல நடந்த பேரத்தின் அடிப்படையில் தான் இப்போ பெரியயாவும் சின்னையாவும், பெரியண்ணா சின்னையானா யாருன்னு உங்களுக்கு தெரியும், டாக்டர் ராமதாஸ், டாக்டர் அன்புமணி ராமதாஸ். ஆக ரெண்டு பேரும் இன்னைக்கு அதிமுகவோடு கூட்டு வைத்திருக்கிறாங்க. டாக்டர் ராமதாஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் எந்த கொள்கையும் அவருக்கு கிடையாது. இது ஏதோ எங்களுக்கு மட்டுமல்ல, மற்ற கட்சிகளுக்கு மட்டுமல்ல, உங்களுக்கு மட்டுமல்ல, பாமகவில் இருக்கக்கூடிய தொண்டர்களுக்கு, உண்மையான தொண்டர்களுக்கு அது நன்றாக தெரியும்.